ஓ, இப்போ வந்தீங்களே அதானே? சரி சரி சரிப்பா சரிப்பா. இப்போ நோட்டிஃபிகேஷன் வருதா தம்பி? கோயம்புத்தூர்ல இருக்காங்களா? Super super. என்ன படிக்கிறாங்க தம்பி? பொண்ணு என்ன படிக்கிறாங்க? ஆமாம் ஆமாம், அந்த ஐடி தான் அப்படிங்கிறாங்க தம்பி. வணக்கம் வணக்கம். இல்லை அம்மா, நான் உள்ளே போய் தான் பார்த்தேன். அதான் தம்பி, அந்த சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கல்ல, இந்த மூணு ஆப்ஷன் காட்டுனீங்க பாருங்க, அதில் அந்த பெல் இருக்குல்ல, அந்த பெல்லை அமைக்கிறீங்கன்னா ஆல் கமெண்ட் காட்டுறதுல மேலே தொ மேலே வந்துடும். உங்கள் என்னோட சேனலுக்கு பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பக்க சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு பக்கத்தில் வந்துடும். பதினோராம் வகுப்பு படிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க தம்பி. சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி. நானே அப்போ தான் பார்த்தேன். நீங்கள் அதை கரெக்ட் பண்ணுங்களேன். நம்ம என்னோட சேனல் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கல்ல, அதில் கிராஸ் காட்டுச்சுல, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறதுல கீழே அந்த மூணு ஆப்ஷன் காட்டுச்சுல, அதில் வந்து பெல் பட்டனை தட்டினீங்கன்னா அந்த கிராஸ் எடுபட்டுரும். நம்ம ஆள் கமாண்ட் காட்டும், ஆள் வந்து நம்ம என்னோட சப்ஸ்கிரைபர் பக்கத்தில் பெல்லோட காட்டும். நேற்று தம்பி அதான் சொன்னுச்சு.
சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணியிருக்காங்க, அதனால தான் அப்படி காட்டுது அவங்களுக்கு அப்படின்னு. ஹாய் சொல்கிறாங்க. அப்பா பொண்ணு ஹாய் சொல்கிறாங்க. வணக்கம். நம்ம லைவுக்கு ஃபர்ஸ்ட் முறையாக வர்றீங்க, மிக்க மகிழ்ச்சி. காலை வணக்கம். தம்பி தியாகராஜன், அப்பா பொண்ணு அந்த ஐடியா கூப்பிடுங்க, பேசுங்க. எனது அருமை சகோதரி லதா சிஸ்டர் அவர்களே. இப்போ வந்து நம்ம சட்னி தான் ரெடி பண்ண போகிறோம். சட்னி ரெடி பண்ணுறதுக்காக கருவேப்பிலை வச்சுருக்கோம் பாருங்க. தக்காளி, மிளகா வந்து நல்லா பழுத்துருச்சு. இந்த மிளகா, மல்லி இலை வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை உருகி வச்சுருக்கேன். நல்லா அலசிடணும். புதினா ரெண்டு இருக்கு பாருங்க. இது எல்லாத்தையும் நம்ம அலசிடுவோம். அலசிட்டு எப்படி சட்னியை தயார் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். பூண்டு உரித்து வச்சுருக்கேன்.